I will teach you some dial dialogue from uh, Sundar sir film, uh, Vadivelu sir dialogue. Okay? Can you
Already laughing.
செத்தாண்டா சேகர்.
குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும்.
Oh. <laughs> வேணாப்பா, எல்லாம் பாடி லாங்குவேஜ் தான்ப்பா.
Super.
So I have one uh, gift for you. Okay?
Really?
So
Oh.
Oh, that's so sweet. Roses are red, violets are blue, sugar is sweet, and I am like you. <laughs>
do you remember this?
Yeah. But it's really sweet.
Okay, thank you.
Thank you.
அது கோடு வேர்டா இருக்கு. என்ன இது எனக்கு புரியல.
No.
என்ன இது?
அது வந்து சார் நீங்களே சொல்லிடுறீங்களா?
ஆ, என்னடா gangers ப்ரமோஷன் ஒரு லவ் ஸ்டோரி பிகினிங் ஆயிருதோ அப்படின்ட்டு.
பவர்ஃபுல்.
So I was lucky to work with Vadivelu sir in this film. This is my first film with him.
ரெண்டு பேரும் லொகேஷன்ல ரொம்ப கியூட்டா இருக்கும். அவர் ஃபுல்லா தமிழ்ல பேசுவாரு, இவங்க இங்கிலீஷ்ல பதில் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் செல்லமா கேட்டி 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 கேட்டி.
Catty, catty, catty.
ஆக்சுவலா உங்களை வந்து கமர்ஷியல் கிங் அப்படின்னு தமிழ் சினிமா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா சார்.
ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேட்டரில் போய் படமே பார்க்க மாட்டேன். என்ன எனக்கு ஒரு பயம்னா, ஓகே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கோம், ஒருவேளை வரிசையாக ஒரு மூணு நாலு படம் ஊற்றிக்கிச்சு, நம்ம நம்ம ஜட்ஜ்மெண்ட் ஃபுல்லாக தப்பாச்சுன்னா.
Vadivelu அப்படின்றவரு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவரு. ஸோ அவரை வந்து யாரும் இன்னும் சரியா யூஸ் பண்ண ஆட்கள்கிட்ட போனாதான் சரியா யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.
இல்லை, Vadivelu நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்னு நான் சொல்லுவேன்.
ம்.
கேரக்டர் பண்ணுறதுக்கு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஆனால் ஹியூமருங்கிறது வந்து ரொம்ப ஒரு டஃப் ஜாப். அதை பண்ணுறதுக்கு வெகு சில பேர். அதில் வந்து கிங் வந்து இவர் Vadivelu. என்கிட்டயே சொன்னார், அந்த படம் பார்த்தீங்கன்னா சீரியஸாக பண்ணியிருக்கேன்னு சொன்னார். நான் சொன்னேன்னா அந்த கேரக்டர் யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ எனக்கு Vadivelu வந்து சீரியஸ் கேரக்டர் பண்ணுறதுலாம் உடன்பாடே கிடையாது. மேபி அவர் இதை ஒத்துக்க மாட்டார்.
ஓகே.
ஆனால் இது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே. அருணாச்சலம்.
அதுக்கு அவர் தான் படத்தை இன்னைக்கு நிப்பாட்டாரு.
யாரு சார்?
எல்லாருக்கும் தெரியல, கடைசி படம் நடிச்சிட்டு இருக்காரு.
டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ஆரணி வளாகம் இப்போது மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது.
ம்.
உங்க படத்துல இருந்து வந்த டயலாக், Vadivelu சாரோட டயலாக் வந்து இப்ப Catherine அவங்க வந்து ட்ரை பண்ண போறாங்க.
அடேங்கப்பா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்.
ஸோ so I will teach you some dial dialogue from uh, Sundar sir film, Vadivelu sir dialogue. Okay? Can you
Already laughing.
okay? Can I?
Yeah, okay. Let's see.
என் படம் டயலாக் தான் இன்னொன்று. என் படம் அது செத்தாண்டா சேகர்.
Okay. இது சாதாரண ஊர் இல்ல.
இது சாதாரண இது சாதாரண ஊர் இல்ல.
இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும்.
Oh. <laughs> இது சாதாரண ஊர் இல்ல. That means this is not a normal village.
Yes.
Yeah.
And இது
அ குழா pump.
கொலை means tap, pump.
Tap tap yes.
Okay. இது கொலை திறந்து
குழாய தொறந்தா
If you open the tap, water won't come, blood will come.
blood blood will come. <laughs>
Okay, next.
<laughs> Okay.
அதான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்கல்ல, fifty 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 mark.
எஸ் கரெக்ட்டா. ஆ S கரெக்ட்டா.
சாதாரண ஊர் இல்ல.
எஸ். இவன் எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறானா, ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்ப்பா.
இவ எவ்வளோ அடிச்சாரு தாங்குறானா?
இவன் ரொம்ப நல்லவன்.
இவன் ஒ- ரொம்ப நல்லவன்.
Yes.
So if you hit, what if no matter how much you hit him, he's a good guy? So,
Uh if you hit or anything he is always good.
good guy, yeah.
Yes like that. வேணாம்ப்பா. எல்லாமே பாடி லாங்குவேஜ் தான்ப்பா.
வேணாப்பா, எல்லாம் பாடி லாங்குவேஜ் தான்ப்பா.
இல்ல ஒண்ணுமே இல்லப்பா.
ஆ ஒன் Take.
<laughs> Okay.
Super. <laughs>
உங்கள்ட்ட ஒரு டாக் சார். இப்ப நீங்க பண்ண படங்கள்ல உங்களுக்கு அ இவங்கள இ இப்ப இருக்கிற ஆர்டிஸ்ட்ல இவங்கள வச்சு நீங்க காஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்னு சொல்லு சார். முறை மாமன். இப்ப இருக்கிற ஸ்டார்ஸ்ட்ட, இப்ப இருக்க ஆர்டிஸ்ட்ட யார நீங்க காஸ்ட் பண்ணுவீங்க?
ஆ இவரு mister Karthik.
Okay. அ Goundamani sir.
Goundamani அண்ணாக்கு அண்ணனா வர்றாரு ஹீரோவுக்கு.
ம்.
அது ஆள் வடிவேலுண்ண.
ஆ Vadivelu.
வடிவேலுண்ண மிஸ்டர் கார்த்திக்.
ஓகே. உள்ளத்தை அள்ளித்தா.
உள்ளத்தளித்தா Sivakarthikeyan will be good.
ஓ! உள்ளம் கொள்ளை போகுதே.
உள்ளம் கொள்ளை போதே ரெண்டு ஹீரோ. தெரியலையே, உள்ளம் கொள்ளை போதே இப்போ பண்ணா யார் நல்லா இருப்பாங்க? தெரில. கார்த்திக் சார் கேரக்டர் தெரில. <laughs> நீங்க ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா சொல்லுவேன் நான்.
ஓகே. அ அ அஜித் சார் இல்லன்னா இப்ப எஸ்கே, அ அசோக் செல்வன், பிரதீப் ரங்கநாதன்.
நல்லா இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் சாய்ஸே நல்லா தான் இருக்கும்.
நானே சொல்லிட்டேனா?
எப்படியும் நடக்காத காம்பினேஷனு. அட்லீஸ்ட் கற்பனையாக சொல்லி பார்த்துக்குவோம்.
Okay.
<laughs>
Winner sir.
வின்னர்ல வந்து ஹீரோ அவ்வளோவா காமெடி பண்ண மாட்டார்.
Yes. Okay.
Hero வந்து அதிகமாக ஆக்ஷன் தான் இருப்பார்.
Action தான் இருப்பாரு. யாரு இப்ப இருக்க ஹீரோ யார் வைக்கலாம்?
S T R will be good.
அப்பா! எஸ்டிஆர். அங்கிட்டு கட்டதுரை சார். கட்டதுரை.
கட்டத்தோர தான் இன்னும் இருக்காரு, அப்புறம் எதுக்கு?
அவரே வச்சிடலாம். அருணாச்சலம்.
அதுக்கு அவர் தான் படத்தை இன்னைக்கு நிப்பாட்டாரு.
<laughs> யாரு சார்?
<laughs> எல்லாருக்கும் தெரியும்ல, கடைசி படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ஓ! விஜய் சாரா? ஓகே. ஆக்சுவலா வந்து உங்கள பார்த்தோனே எனக்கு கேட்கணும்னா, நேத்து நடந்த ஆடியோ லான்ச் ஃபங்ஷன்ல Vadivelu சார் வந்து அப்படியே நீங்க ஒண்ணு பேசிட்டே இருந்தீங்க. கொஞ்சம் கொஞ்சமா கைய பிடிச்சு, அப்படியே தோள்ல போட்டு, அந்த பார்க்கும்போது ரொம்ப லவ்வபிளான ஒரு விஷயம் இருந்துச்சு. உங்கள பார்க்கும்போது இவங்க இங்க மட்டும் பேசிக்கல, இவங்க ரெகுலரா அப்பப்ப வந்து பேசிப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. அது உண்மதானா? எப்படி அவருக்கும் உங்களுக்கு அந்த
இல்லை, எங்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப. நான் ஏன்னா பேசிக்காக நான் வந்து அவரோட டைரக்டருங்கிறத விட ஒரு ஃபஸ்ட்டு அவர் நல்ல ஃபேன் அவருக்கு.
எஸ்.
அவர் ஹியூமர் பயங்கர ஃபேன் நான்.
ம்.
கிட்டத்தட்ட எங்கள் ஜெர்னி வந்து I think two thousand த்ரீல ஆரம்பிச்சா, டூவில் டூ தௌசண்ட் டூவில் ஆரம்பிச்சது.
ம், ம். ஓகே.
ஸோ அன்னையிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கலாம்.
ம், ம்.
அந்த படத்தில் மட்டும் இல்லை, ரியல் லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
ஸோ அவர் நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரெஸ் பஸ்டராக கொஞ்சம் டென்ஷனாக இருந்தால் அவர்கிட்ட பேசினாலே போதும், நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் கீழே வந்துடும்.
ஓகே.
ஸோ அதுதான்.
ஓகே. Catherine ஆக்சுவலா உங்களோட ரீசென்ட்டா நம்ம gangers அந்த சாங் வந்து யார் அந்த குப்பன் ஆக்சுவலா?
Kuppan, I think I also asked sir the same question. I think he's he's like a guy from some from Tamil folklore. That is what was told to me.
Okay.
I don't even I Kuppan in, in the song is supposed to be my husband.
அப்படிங்களா சார்? இல்ல gate Okay. Husband.
Yeah. In the song, Kuppan is supposed to be my husband.
Okay.
ஆமா. Correct, correct.
Correct, right?
Maybe இருக்கலாம். அந்த மாரி. Okay. <clears throat> and
But it, it's fictional, obviously. <laughs>
Sir ஆக்சுவலா உங்கள வந்து கமர்ஷியல் கிங் அப்படின்னு தமிழ் சினிமா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு. எ ஆமா சார்.
அப்படியா?
சார் நீங்க தொட்டீங்க அப்படின்னா, அது கண்டிப்பா வந்து மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப நெறைய வந்து ஆரம்பத்துல இருந்தே எங்களுக்கு வந்து தெரியும்.
ஐயோ!
அந்த அந்த பல்ஸ் இருக்குல்ல சார், அது எங்க சார் நீங்க புடிக்கிறீங்க? அது எங்க அது என்ன சார் நீங்க? அது எப்படி சார்?
அது என்னன்னா, அது எப்படின்னு சொல்றதுன்னு தெரியல. எனக்கு புடிச்சது சீ எப்படின்னா, நான் எத ரசிப்பனோ, நல்ல ஹியூமர்.
ஓகே.
நான் அந்த காலத்துல நான் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, பாக்யராஜ் சார் படம்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
பாக்யராஜ் சார் படம் பார்த்துட்டு வெளியில வரும்போது நான் ஃபீல் பண்ணுவேன். ஐயோ! அடுத்து பாக்யராஜ் சார் படம் எப்போ வரதுக்கு ஒரு வருஷம் ஆகுமா வெயிட் பண்ணணுமே அப்படின்ட்டு. அதில இருக்கிற அந்த அந்த அழகான கதையோடு சேர்ந்த ஒரு ஹியூமர் ஆகட்டும், அந்த என்டர்டெயின்மென்ட் ஃபேக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ம், ம். ஓகே.
ஸோ அப்படி தான் நான் ஆரம்பிச்சேன். ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, தியேட்டர்ல போய் படமே பார்க்க மாட்டேன்.
ஓகே.
இப்ப கடைசி ரெண்டு படம் தான் வந்து நான் ப்ரிவியூ ஷோ வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கறேனே தவிர, என்ன எனக்கு ஒரு பயம்னா, ஓகே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கோம்.
ம், ம்.
ஒருவேளை வரிசையா ஒரு மூணு, நாலு படம் ஊத்திக்கிச்சு, நம்ம நம்ம ஜட்ஜ்மெண்ட் ஃபுல்லா தப்பாச்சுன்னா, ஓகே நம்ம மறுபடியும் வந்து ரீ ஒர்க் பண்ணி போய் உட்காந்து ஆடியன்ஸ் பல்ஸ் எல்லாம் பார்த்து பண்ணணுன்ட்டு.
Okay.
But by God's grace and மக்களோட ஆசீர்வாதத்தில் பார்த்தீங்கன்னா, என்னோட டேஸ்ட்டும் ஆடியன்ஸ் டேஸ்ட்டும் மேபி நான் ஒரே வேவ் லென்த்ல இருக்குதா என்னன்னு தெரியல. அதனால இட்ஸ் ஒர்க்கிங்கான்னு நினைக்கிறேன்.
Mm.
எ எந்த டைம் சார் நீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்க? ஆடியன்ஸ் இப்படிதான். அவங்க வந்து இந்த மாரி படங்கள் தான் பிடிக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு டைரக்டரா ஃபிக்ஸ் பண்ண டைம் வந்து இருக்கும்ல சார். அது எந்த படத்துல இருந்து நீங்க ஃபிக்ஸ் ஆனீங்க?
இல்ல நானும் ஆடியன்ஸ் தானே.
ஓகே.
சி எனக்கு என்ன பிடிக்கும்னு நான் பார்க்குறேன். நான் ஆஸ் ஆடியன்ஸாக தான் நானும் யோசிக்கிறேன். நான் இது என்ன மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக படம் பார்க்கணுன்ட்டு.
ஓகே.
எப்போ இந்த மாதிரி எடுக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு தடவை.
ம்.
It's no nothing wrong in recollecting it. நான் முதல்ல டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்போது நான் ஓகே நம்மளும் வந்து வித்தியாசமாக பண்ணணும் அப்படி இப்படின்லாம் யோசித்தேன். அப்போ என்னோட முதல் படம் ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா, ஒரு தேட்டர் ஓனர், குடியாத்தத்தில் கங்கா கௌரின்ட்டு தேட்டர்.
ம், ம், ம்.
அந்த தேட்டர் ஓனர் தான் என்னோட முதல் ப்ரொடியூசர், மதிப்புக்குரிய திரு விஷ்ணுராம் அவர்கள். அப்போ நான் தேட்டரில் அவரை பார்க்க போகும்போதெல்லாம் தேட்டரில் உட்காந்து படம் பார்ப்பேன்.
ம்.
அப்போ முதல் நாள் ரிலீஸுக்கு முதல் நாளே வந்து தேட்டரில் படம் பார்ப்போம். நைட்டு அந்த ஆப்ரேட்டர் வந்து என்ன எங்கே சவுண்ட் ஏற்றலாம், பிரிண்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் பார்த்த ஒரு படம் தான் வந்து ரசிகன், விஜய் சார் நடித்த ரசிகன்.
ஓகே. Vijay sir.
எனக்கு அந்த படம் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு அந்த படத்து மேலே பெருசாக ஒரு நம்பிக்கை வரல. ஒரு என்டர்டெய்னர் கமர்ஷியலாக இருந்துச்சு. பட் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த படம் தேட்டரில் அப்படி ஒரு வரவேற்பு. அந்த ரெண்டு தேட்டரில் சின்ன தேட்டரில் போட்டிருந்தாங்க, மூணு ஷோ போட்டாங்க. அன்றைக்கி சாயங்காலமே அது ஃபோர் ஷோஸ் ஆக்குனாங்க. அடுத்த நாள் பெரிய தேட்டரில் போட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் ரெண்டு தேட்டர்லையும் போட்டாங்க.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வரவேற்பு இருந்துச்சு. ஸோ மேபி நீங்கள் கேட்ட மாதிரி என்னோட ஐ ஓப்பனர் பார்த்தீங்கன்னா அந்த படம்.
ஓகே.
எத்தன ஷோ பார்த்திருப்பீங்க சார் அந்த படத்த நீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு ஷோ வரிசையா கண்டினியூஸா பைத்தியம் முடிச்ச மாதிரி பார்த்தேன். இந்த ஷோல எங்க கை தட்டுறாங்களோ அதே இடத்துல அடுத்த ஷோல கை தட்டுறாங்க.
ஓகே.
இந்த ஷோல எங்க விசில் அடிக்கிறாங்களோ அங்க விசில் அடிக்கிறாங்க. இந்த ஷோல எங்க அமைதியா இருக்காங்களோ அடுத்த ஷோலையும். ஸோ ஆடியன்ஸோட அந்த பல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஷோலையும் அவங்களோட பல்ஸ் ஒன்றா தான் இருந்துச்சு.
சோ ஃபைனலி you got it. ஆ உங்களுக்கு இது தான்டா புடிக்குது இருங்கடா.
இல்ல இல்ல, இதுதான்டான்னு நம்ம சொல்ல முடியாது. சி, என்னை பொறுத்தவரை வந்து ஆடியன்ஸ் வந்து நான் தெய்வங்கள் தான் சொல்லுவேன்.
எஸ்.
இது தாண்டா இல்லை, அவங்களோட அவங்க சில படங்கள் என்டர்டெய்னராக பார்க்க வரும்போது they want to do watch that movie.
ம், ம்.
இப்போ மேபி டக்குன்னு ஒரு விசாரணை மாதிரி படம் இல்லை விடுதலை படத்தை பார்த்தீங்கன்னா நல்லா ஓட வச்சாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி படத்தையும் ரசிப்பாங்க.
ஓகே.
சரி, அஞ்சு கை விரல் அஞ்சு விரல் இருக்கு, அஞ்சு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் எல்லா விதமான படம். ஸோ என்டர்டெய்னர் வரும்போது அவங்களோட பல்ஸ் இப்படி இருக்குங்கிறது என்னோட ஐடியாவாக இருந்துச்சு.
Okay sir. And வந்து உங்களுடைய ஹீரோயின்ஸ் அப்படின்னு பார்த்தா, அது அவங்ககிட்ட கேட்டா கரெக்ட்டா இருக்கும்னு நெனைக்கிறேன். ஆ சு sundar c சார் வந்து கால் பண்றாரு, ஒரு படம் பண்ணணும்னு சொன்னா, எந்த ஹீரோயினா இருந்தாலும் நோ சொல்ல மா சார் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்களாம். அது என்ன ரீசன்? ஆக்சுவலா அது கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் நாங்க.
So you will always be a good film uh, in your career.
Okay.
It'll be a comfortable working environment, a pleasant experience. Will be showcased well.
Okay.
And uh, sir's characters for uh, for women, i- it's not characters that just come and go. They're very much integral to the story. So, and it's it's fantastic working with him. So why not?
Okay. அ ஆக்சுவலா வந்து சாருடைய படங்கள்ல ஃபன், அதாவது காமெடி படங்கள், கலகலப்பு டூ ஸோ இந்த மாரி படங்கள் நீங்க வந்து பண்றீங்க. இப்ப இ ஈவன் கேங்கர்ஸும் வந்து பண்றீங்க.
Mm-hmm.
சாருடைய ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, பேய், கோஸ்ட் அதுதான். அதுல உங்கள என்னைக்கு நாங்க எதிர்பார்க்கலாம்? அதுக்கு ஏதாவது சான்சஸ் இருக்குதா?
You mean what?
I I mean ghost films, Aranmanai like that.
Oh, like that.
Yes.
You mean me in that film?
Yes.
Yeah, sure. Why not?
Sir அதானே sir?
<laughs>
<laughs>
Okay. So I have one uh gift for you. Okay.
Really?
So
Seriously, that's sweet.
seriously yes I am having.
Oh,
Oh, that's so sweet.
Yes.
What is, oh, thank you.
அதுக்குள்ள ஒரு லெட்டர் இருக்கும். அத நீங்க எடுத்து படிங்க.
<laughs>
Roses are red, violets are blue, sugar is sweet, and I am like you. <laughs>
<laughs>
Do you remember this?
Yeah.
Yes.
It's not I, that was not I am like you.
Okay.
That was I like you.
I like you.
<laughs> But it's so nice of you to remember.
Okay. Yes.
<laughs>
Actually வந்து அந்த அந்த பையன் நான் தான் ஆக்சுவலா. You know.
What? No.
<laughs>
<laughs> But it's really sweet. Thank you.
Okay. Thank you.
அது கோடு வேர்டா இருக்கு. என்ன இது எனக்கு புரியல.
No,
<laughs>
<laughs> என்ன இது?
அது வந்து சார் நீங்களே சொல்லிறீங்களா?
no, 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 no.
ஆ, tell me.
You you say, you say. Let's see what you remember.
அவங்க சிக்ஸ்த் படிக்கும்போது அவங்க ஃபிரெண்ட் ஒருத்தவங்க கிஃப்ட் குடுத்திருக்காங்க. அதாவது ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாரி அ வேலன்டைன்ஸ் டேக்கு
It's on Valentine's.
ஓஹோ!
இதே மாரி டெடி பியர் வச்சு.
ஆ.
சோ இதே லெட்டர், இதே வார்த்தை. அதான் சார் அத ரிமெம்பர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
அந்த பையன் நான் தான், நீங்க தான் குடுத்தீங்களா?
நான் தான் குடுத்தேன்.
No, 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 no.
Someone else.
சும்மா சார். ஃபன்.
<laughs> நான் ஷாக் ஆயிட்டேன்.
நான் இல்ல, நான் இல்ல. ஓ!
<laughs> என்னடா gangers ப்ரமோஷன் ஒரு லவ் ஸ்டோரி மீட்டிங் ஆயிருதோ அப்படின்ட்டு.
ஓகே. பவர்ஃபுல்.
<laughs>
நல்ல வேள. Okay sir. And உங்களுடைய அந்த ரைட்டிங்ல வந்து இந்த ட்ரெய்லர்லயே வந்து பார்த்தது எல்லாரும் கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. என்ன பாடிலாம் வந்து யங்கா இருக்கு. ஃபேஸ் மட்டும் தான் வயசாயிருக்கு. சார் நான் வந்து பாடிக்கு கீழ மட்டும் யோகா பண்றேன். ஒரு எக்சர்சைஸ் பண்றேன். இந்த கைண்ட் ஆஃப் வந்து ரைட்டிங் எங்கருந்து சார் நீங்க எழுதுறீங்க ஆக்சுவலா? ஏன்னா நெறைய சொல்லலாம் இந்த மாரி உங்க இதுல இருந்து. அது என்ன சார்? அந்த ஐடியா சொல்ட்டீங்கன்னா.
சார் ஆக்சுவலா என்னன்னா, அந்த என்ன பொறுத்தவரை ஹியூமர் அப்படின்னா தனியா நான் கதைய ட்ராக்கா நான் வைக்க மாட்டேன்.
ஓகே.
இன்ஃபாக்ட் நான் இத்தன படத்துல maybe one or two times வந்து நான் ட்ராக் வச்சிருக்கேன். அதுதான் பிகினிங்ல ஒழிய.
ஓகே.
எனக்கு ட்ராக் உடன்பாடு இல்ல. எனக்கு கதைய நகர்த்துறதே இப்போ சின்ன வயசுல அம்மா வந்து பால் குடு மருந்து குடுக்கும்போது ஒரு இனிப்பு கலந்து குடுப்பாங்க.
ம், ம், ம்.
தேன் கலந்து குடுக்குற மாரி தான் அது. அது என்னன்னா என்ன பொறுத்தவரை ஒரு கதைய நவுத்துறதே வந்து ஹியூமர் அந்த பேஸ்ல கொண்டு போவேன். அப்ப நம்ம கதையோட போகும்போது இந்த மாரி நெறைய ஹியூமர்லாம் வந்து விழுகும். இப்போ என்ன வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே. அதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் பெரிய தன்னை ரவுடியா நடிச்சிருக்கிற ஒரு கேரக்டர் வடிவேலுன்னு.
ம், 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 ம்.
ஸோ அது கதை அந்த கேரக்டரோட வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி நல்ல நல்ல ஹியூமர் வரும். இன்னொன்னு கதையில அந்த கேரக்டர் பண் காமெடி பண்ணும்போது இன்னும் ஈஸியா ஒர்க் அவுட் ஆகும். More than a track.
Okay.
So அதுதான். அது ஒண்ணு. இன்னொன்னு எல்லாம் எனக்கு அமைஞ்ச நல்ல டீம் ஆகட்டும், எனக்கு நடந்த நடிகர்களாகட்டும். இப்போ நான் இது பார்த்தீங்கன்னா, நானு, வெங்கட், என்னோட ரைட்டர் ரெண்டு பேர் இருக்கோம். நாங்க ரெண்டு பேர் தான் எல்லாருமே உட்காந்து இது பண்ணுவோம். ஸோ it அந்த மாதிரி வர்றது தான் அது.
ஓகே.
டிஸ்கஷனில் வரும். அப்புறம் சில சமயம் லொக்கேஷனில் வரும். அப்புறம் வடிவேல் இந்த மாதிரி நல்ல ஆர்டிஸ்ட் இருக்கும்போது அவங்களோட கான்ட்ரிபியூஷன் அதில் வரும்.
ம், ம், ம்.
ஸோ எல்லாம் கலந்து it's team work அது.
ஓகே. அண்ட் வந்து ரீகலெக்ஷன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா, இப்ப வந்து வடிவேலு சார வந்து அ அடுத்து வந்த படங்கள்ல நாங்க இன்னும் அவர் என்னங்க என்ன கம்பேக் மாரி ஒரு இப்படி தானே நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற ஒரு ட்ரெய்லர்ல நாங்க பார்த்திருக்கோம். அவரோட அந்த டோன அந்த ஒரு இத புடிச்சு இப்படிதாங்க உங்களுக்கு பிடிக்குமா? இப்படிதான் காமிப்பேன். அப்படின்றத எப்படி சார் நீங்க எடுத்தீங்க? பட் நாங்க எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நாங்க வடிவேலு சார? உங்களுக்கும் வடிவேலு சாருக்கும் உள்ள அந்த காம்போ.
ஆ அது இதுதான் எனக்கு எங்கள் காம்பினேஷன் எல்லாமே அது வந்து நாய் சேகர் ஆகட்டும், கைப்புள்ளை ஆகட்டும், வீரபாகு ஆகட்டும், ஸ்டைல் பாண்டி, இந்த மாதிரி எல்லா கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஐகானிக்காக அமைஞ்ச என்ன கிரிகாலன் மேஜிக் ஷோ எல்லாமே. ஸோ அது பெரிய பொறுப்பாகுது எங்கள் ரெண்டு பேருக்குமே.
ஓகே.
ஸோ அது அதை தாண்டி பண்ண முடியுமா தெரியல. ஆனால் அந்த அளவுக்காச்சும் வரணும் அப்படிங்கிறத பொறுப்புணர்வு அதிகம் இருக்குது.
ஓகே.
இன்னொன்று நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நான் ஒரு அவரோட நல்ல ஃபே பெரிய ஃபேன் வடிவேலு இருக்கும். ஸோ இதெல்லாம் கலந்தது தான் வந்து வர்ற final result.
Okay. And Manivannan sir வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஒரு பழைய இன்டர்வியூல. ம வடிவேலு அப்படின்றவரு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவரு. ஸோ அவர வந்து யாரும் இன்னும் சரியா யூஸ் பண்ண ஆட்கள்ட்ட போனா தான் சரியா யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது எந்த அளவுக்கு உண்மையா நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, வடிவேலு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அவரை வந்து நான் ஒரு கேரக்டர்னு டிஃபைன் பண்ண வேண்டாம் எல்லாமே.
ஓகே.
ஆனால் என்னை பொறுத்தவரை கேரக்டர் பண்ணுறதுக்கு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ம்.
நீங்கள் வந்து அழ வைக்கிறதுக்கு நிறையா பெரிய நல்ல ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ஆனா ஹியூமருங்கிறது வந்து ரொம்ப ஒரு டஃப் ஜாப். அத பண்றதுக்கு வெகு சில பேரு. அதுல வந்து கிங் வந்து இவர் வடிவேலுன்னு.
Mm.
ஆ என்கிட்டயே சொன்னாரு, அந்த படம் பார்த்தீங்கன்னா சீரியஸா பண்ணியிருக்கேன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், "அண்ணா அந்த கேரக்டர் யார் வேணாலும் பண்ணலாம்."
ம், ம்.
சரி, அந்த கேரக்டர் பண்றதுக்கு மாபெரும் நடிகர்கள்லாம் நெறைய பேர் இருக்காங்க.
ம், ம்.
ஆனா காமெடி பண்றதுக்கு மிக மாபெரும் நடிகர் வந்து இவர் ஒருத்தர்.
ஓகே.
ஸோ எனக்கு வடிவேலன வந்து சீரியஸ் கேரக்டர் பண்றதுலாம் உடன்பாடே கிடையாது. மேபி அவரு இத ஒத்துக்க மாட்டாரு.
ஓகே.
ஆனா இது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே. அவர் அந்த மாமன்னன்ல செம்மையா வந்து எல்லாரையும் அழ வச்சிருப்பாரு.
யா யா சூப்பரா பண்ணியிருந்தாரு.
Yes. Okay. So working with Vadivelu sir, what was the experience? Actually அ எல்லாருமே வந்து அவர் கூட வொர்க் பண்ணணும்னு சொல்லி இன்னும் நெறைய ஆர்டிஸ்ட் வந்து தவம் கிடந்துட்டு இருக்காங்க. So working with
What is Tavanga?
They are waiting.
தவம் means S.
Oh, they're waiting. So I was lucky to work with Vadivelu sir in this film. This is my first film with him. And he's really friendly. He likes to sing a lot, make me sing with him. And he was he always shows me a lot of videos and we try and talk. He teaches me Tamil and I teach him a little English, and uh, we get along really well.
ம், ம். Okay. Okay.
இவங்க ரெண்டு பேரும் லொ லொகேஷன்ல பே ரொம்ப கியூட்டா இருக்கும். அவரு ஃபுல்லா தமிழ்ல பேசுவாரு. இவங்க இங்கிலீஷ்ல பதில் சொல்லுவாங்க.
<laughs>
ரெண்டு பேரும் செல்லமா கேட்டி கேட்டிம்பாரு. கேட்டி
Cathy.
Catty, catty, catty.
கேட்டி Gate ஏய் Gate அப்படிம்பாரு.
Okay. Cat.
அப்புறம் திடீர்னு மியாவும்பாரு, வாட் அப்படின்னு பார்ப்பாங்க. உடனே புரிஞ்சுக்குவாங்க.
Okay. And அ ஒரு ஒரு டைரக்டரா இப்ப வந்து நாங்க உங்கள பார்க்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இன்னும் இப்படி ஒரு படம் நான் பண்ணிருவேன்டா. இத கண்டிப்பா நான் பண்ணியே ஆவேன் அப்படின்ற ஒரு தாட் எல்லா டைரக்டரும் மைண்ட்ல வச்சிருப்பாங்க. அந்த மாரி படங்கள் உங்க மைண்ட் செட்ல இன்னும் இருக்கா? அது வந்து மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க? அந்த மாரியான விஷயங்களுக்கா நீங்க வச்சிருக்கிறீங்களா ஸ்டாக்கு?
இல்ல, இல்ல. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த பீரியட் மூவி.
ஆ சங்கமித்ரா.
அது சில விஷயங்களால தள்ளி போச்சு. That's my ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்ன்னு சொல்லலாம். ஆ அதான் என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அதான்.
ஓகே. சோ அது கண்டிப்பா ஒரு நாள் வரும் அப்படின்ட்டு நாங்க ஓகே.
ஆமா.
சோ இப்ப வந்து வடிவேலு சார் மாரி ஒரு ஆக்டர். சோ இந்த இந்த ஒரு கேங் இதெல்லாம் பார்க்கும்போது, அந்த அ ஹீரோயின் செலக்ஷன்ன்றது எங்க இருந்து சார் நீங்க கரெக்ட்டா வந்து எடுப்பீங்க? பார்த்தா எல்லாருமே எங்கிட்டோ எங்களுக்கு வந்து புடிச்ச மாரி தான் நீங்க எடுக்கிறீங்க. அது எப்படி நீங்க அந்த பல்ஸ்?
ஐயோ! தெரியலையே.
I think நீங்க ஒரு டாக்டர்ன்னு நெனைக்கிறேன் சார். <laughs>
<laughs> தெரியலையே.
<laughs> Checking the pulse.
S.
எனக்கு என்னன்னா, எ பழைய ப பொறுத்தவரை சினிமாங்கிறது ஒரு அழகான விஷுவல் மீடியம்.
ஓகே.
நல்ல ஒரு நல்ல விஷுவல்ஸ், அழகான முகங்கள், எல்லாருமே படத்துல வர எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவேன். யாரையுமே அத ஈவன் காமெடி பண்ணா கூட பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப கெட்டப்லாம் ரொம்ப அசிங்கமாலாம் காட்ட மாட்டேன்.
ம். ம், ம், ம்.
எல்லாருமே அழகா இருக்கணும். அப்ப அழகுக்கு முக்கியமா இருக்க வேண்டியது யாரு? ஹீரோயின்.
ம்.
ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஹீரோயினுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஹீரோயின்.
ஓகே.
ஒரு கியூட்டான ஃபேஸ் அதெல்லாம் பார்ப்பேன்.
அண்ட்
அது போக அவங்க she should be a good actress also.
Okay. And அ ஒரு ஃபேனா வந்து எல்லாருமே வந்து என்ன ஒரு சின்ன விஷயம் அரண்மனையில இருந்து ஒரு வருத்தப்பட்டது என்ன அப்படின்னா, எதுக்காக அந்த பாட்ட கிரெடிட்ல போய் கடைசி வச்சு ஏன் நீங்க வந்து ஸ்கிரீன்ல காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அது அது எல்லாம் நெறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது என்ன சார்? எதனால சார்?
கேட்காத ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆக்சுவலாக ப்ரமோ சாங் தான் அது. அது படம் எண்டில் வரும்.
ஓகே. ம், ம்.
ஆக்சுவலாக படம் எல்லாம் முடிச்சுட்டு படத்தை பார்த்தோன்னே எனக்கு அந்த சாங்கில் வைக்கிறதுல உடன்பாடு இல்லை.
ஓகே.
ஏன்னா கரெக்டாக அதுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு அம்மன் சாங் முடிஞ்சிருக்கும்.
ம், ம்.
அது படத்தோட எண்டு வேறு. அது முடிச்ச உடனே இமீடியட்டாக பேக் டு பேக் ரெண்டு சாங்குங்கிறது வேற.
ம், ம்.
இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா அம்மன் சாங் முடிச்சோன்னே இன்னொன்று இதில் தமன்னா வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தையை காப்பாற்ற போறாரு த அம்மாவெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இமீடியட்டாக அந்த சாங் வரும்போது ஒரு சின்ன எனக்கு ஜெர்க்காக இருந்துச்சு ஃபுல் ஃபைனல் வெர்ஷன் பார்க்கும்போது.
ஓகே.
அப்போ அந்த சாங்கை படத்துலையும் தூக்கிடலாம். ஏன்னா ஆல்ரெடி டிவியில் சோஷியல் மீடியாவில் யூடியூப்லலாம் வந்து பெரிய ஹிட் ஆயிடுச்சு. ஸோ சாங் படத்தில் வைக்க வேண்டான்ட்டு ஒரு டைரக்டராக நான் அந்த ஒரு செகண்ட் நினச்சேன்.
ஓகே.
அந்த ப்ரீவியூ ஷோ பார்த்ததுல நிறைய லேடிஸாக இருந்தாங்க. அப்போ நான் இதை நான் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த போது நான் அந்த ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அப்போ வேணாம். அப்படியா சார் நீங்கள் வேணாம் தூக்குனா தூக்கிடுங்கன்னு என் ப்ரொடியூசர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த லேடிஸ் எல்லாம் வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்க, இல்லை இல்லை அந்த சாங் வச்சே ஆகணும் அப்படின்ட்டு.
ம். அப்படியா?
ஆமாம், எனக்கு அது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் ரசித்த ஒரு சாங். அப்போது வய முடியாம எந்த படத்துலையும் வராத ஒரு விஷயம் பண்ண நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அந்த படம் படம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பக்கத்தில் வெறும் எம்டியாக ஸ்க்ரீன் ஓடும், ரோலிங் டைட்டில் வரும்.
அதுக்கப்
அதுக்கப்புறம் தான் அந்த சாங் வரும்.
ம்.
எனக்கு என்ன ஓகே சாங்கு வைக்கிறது வச்சிடுறோம், பார்க்குறவங்க பார்க்கட்டும்.
ம்.
அந்த மூ ஐம்பது செகண்டில் வந்து அந்த படத்தோட இம்பேக்ட் வந்து மாறிடும்ங்கிற ஒரு நம்பிக்கையில் அப்படி வச்சேன்.
ம், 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 ம்.
ஆஸ் எக்ஸ்பெக்டட் முதல் ஷோவில் ரன்னிங் வெறும் டைட்டில் ஓட ஆரம்பிச்சோன்னு மக்கள் எந்திரிச்சு மூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
அந்த சாங் வர ஆரம்பிச்சோன்னா அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்களுக்கு இந்த சாங் படத்தில் இருக்குன்ட்டு. அப்புறம் அடுத்த ஷோலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு சாங் கொஞ்சம் லேட்டாக தான் வரும் அப்படின்னு.
யாருமே தியேட்டர் விட்டு வெளிய போல சார். அப்படின்னு பாத்துட்டு. ஓகே. அ அண்ட் அ இன்னும் வந்து தமிழ் சினிமால நீங்க you are working Tamil cinema நெறைய நீங்க பார்க்கும்போது, தமிழ் சினிமா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு மீடியம் அப்படின்றத நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க நெறைய இன்டர்வியூஸ்ல. தமிழ் ஆக்டர்ஸ இன்னும் வந்து இவங்க கூட வொர்க் பண்ணணும்னு ஆசையா இருக்குன்னா, இன்னும் நீங்க வொர்க் பண்ண ஆசைப்படுறவங்க யாரு?
Well, um, I wouldn't, you know, pick out one or two uh, people like that.
Yes.
I don't think that is uh, right because it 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 could be a, a really nice actor, but it also depends on my part in the film.
Okay.
That has to be important. Uh, the director has to be able to execute the script uh, correctly. So I think the actor is just, you know, o- of course, an important part, but not the whole deciding factor. So it's a lot of things that come together.
Okay. A and sir அ இப்ப வந்து எல்லாருக்குமே நான் வந்து உன்னை தேடி படம் பார்த்தேன் சார். ஸோ ஒரு ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டா ஒருக்கா உட்கார்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு இடம், ஏதோ ஒரு ஃப்ரேம்ல வந்து எல்லோ கலர் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது சார். அ அஜித் சார் அவங்க வந்து இன்ட்ரோலயும் எல்லோ கலர்ல இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அங்க கல்யாண வீடு இருக்கு. அங்க வந்து மனோரமா அம்மா வந்து எல்லோ கலர்ல இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா விவேக் சார் எல்லோ கலர்ல இருக்காரு. அங்கிட்டு ஆத்துக்குள்ள குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. க- கரண் சார் வந்து எல்லோ கலர் இருக்காரு. ஏதோ ஒரு ஃப்ரேம்ல எல்லோ எல்லா இடத்துலயும் இருக்கு. அது ஏதாவது அ, இது வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வச்சதா? இல்ல நானா பார்த்துட்டு ஓகே ஒரு இதுல சொல்றேனா சார்?
இருபத்தாறு வருஷம் ஆச்சு நீங்க சொல்லி தான் நோட் பண்றேன்.
ஓகே.
அப்படியெல்லாம் அது பர்டிகுலர் ரீசன் இல்லை. அப்போ எனக்கு ஒரே ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு.
ஓகே.
பொள்ளாச்சியில் மயிலாடுதுறைன்னு ஒரு இடம் இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துல வந்து எல்லா படத்துலையும் வந்து ஒரு சாங்கு அங்கே நல்லா அழகான லொக்கேஷன்.
ம்.
நிறைய படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே, ஓகே.
நான் அங்கே சாங் ஷூட் பண்ணுவேன். எனக்கு அந்த பீரியடில் வந்து ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு. அந்த லொக்கேஷனில் வந்து ஒரு ஹீரோ அந்த ஒரு சாங் வந்து எல்லோ ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படிங்கிறது.
ம், ம், ம்.
ஸோ எல்லா படத்துலையும் வரும். அப்போது அதில் கூட பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அதில் எல்லோ ட்ரெஸ்ஸில் வந்திருப்பார். மேட்டுக்குடியில் கார்த்திக் சார் யாரது யாரது எல்லோ ட்ரெஸ்ஸில் வந்திருப்பார்.
ஆமா. ஓகே.
நிறைய ஈவன் கமல் சார் ஆனால் எல்லோ ட்ரெஸ் போடல. அங்கே வந்து அன்பே சிவத்தில் ஒரு சாங் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
பூவாசம் புறப்படும் கண்ணையில் அந்த தண்ணி போர்ஷன்லாம் வரும். அதெல்லாம் அங்கே தான் பண்ணியிருந்தோம்.
ம், ம், ம். ஓகே.
ஸோ அப்போ வந்து எல்லா படத்துலையும் வந்து அந்த ஹீரோ வந்து எல்லோ ட்ரெஸ்ஸில் அங்கே ஒரு சாங்கு. வின்னரில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் பாடுவார், முதல் முறை இந்த உலகத்திலே புத்த போட்டு. ஸோ அப்போ ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு, not anymore.
okay. அப்படியா?
ஸோ அந்த ஒரே ஒரு சாங்கில் மட்டும்தான் ஹீரோ வந்து அந்த எல்லோ ட்ரெஸ்ஸில் வருவார். அது மட்டும் தான் சென்டிமெண்ட்டு. மற்றெல்லாம் வந்து தானாக அமைஞ்சது தான்.
தானா நடந்தது. கிட்டத்தட்ட எல்லா கட்லயும் வந்து ஒரு எல்லோ இருந்தது. அதனால தான் அத நான் <laughs> அண்ட் இன்னொன்னு என்னன்னா, சோ கரண் சார் வந்து எனக்கு இப்ப இப்பயும் நாங்க வந்து நெறையா சோசியல் மீடியாஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
தெரியல, இருபத்தேழு வருஷம் கழிச்சு நீங்கள் கவனிச்சிருக்கீங்க, எனக்கு தெரியல.
கரண் சார் இந்த போராளின்னு ஒரு சாங். அந்த சாங்ல வந்து அஜித் சார் எல்லோ ஒரு வெறும் ஒரு நார்மலான ஒரு கேஷுவல் ஷர்ட் போட்டு இருக்கிறாரு. அவரு பார்த்தோம்னா நல்ல ஒரு கூலர்ஸு, நல்லா வந்து நம்ம வந்து கே நல்லா கலர் நல்லா தெரியிற மாரி ஒரு கலர். ஸோ ஒரு செகண்ட் அதாவது லீட் ஆக்டர் தான். பட் ஹீரோ தாண்டி அவ- அவருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் அதெல்லாம் எப்படி சார் அது எதனால? அது ஏதாவது அப்பயும் அது ஒரு காரணம் இல்லாம இருந்ததா?
அதெல்லாம் காரணம் இல்லை. அவர் அந்த வீ அந்த ஊர் அவர் பணக்கார வீட்டு பையன் அந்த ஊருக்கு வராரு, அவரோட வீட்டுக்கு வராருங்கிறதுனால அவரு கொஞ்சம் இன்னொன்று.
ம், ம். ஓகே. அந்த ஒரு ஓகே. அந்த டைம்
மற்றபடி இல்லை. அப்போ வந்து கரண் வந்து தான் உருவத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவார்.
ஓகே.
அது ஹீரோலாம் என்னென்னா அவர் ஒரு படத்தில் நம்ம டை இப்போ ப்ரொடக்ஷன் என்ன காஸ்டியூம் கொடுக்குறோமோ அதுதான் அவங்க.
ம், ம்.
சில ஆர்டிஸ்ட் வந்து அவங்க இண்டிவிஜுவலாக அவங்க செல்ஃபாக இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க, இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
ஸோ மேபி அப்போ கரண் சார் வந்து அவரோட பர்சனல் இது கூட இருந்திருக்கலாம்.
Okay. Thank you so much sir. So gangers வந்து ஒரு செம்மையான ஒரு ஹிட் ஆகணும். அ நாங்க வந்து அ எப்படி வந்து மதகஜராஜா பார்த்ததுக்கு அப்புறமா, அரண்மனை பார்த்ததுக்கு அப்புறமா கமர்ஷியல் கிங் ஆல்வேஸ் கமர்ஷியல் கிங்னு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டோமோ, அது இப்பயே நடக்கணும்னு சொல்லிட்டு பை the heart கேட்டுக்கிறேன். Thank you, thank you, thank you so much
Thank you, thank you, thank you
Thank you.
sir.
very much.
Thank you.
Doctor M G R பல்கலைக்கழகம் ஆரணி வளாகம் இப்போது மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.